ஹாய் ஃபேமிலிஸ், ஈவினிங் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது. வித்து சுட சுட டீயோட, இஞ்சி டீயோட ஃப்ளாஸ்கில் வாங்க சாப்பிட்லாம். இந்த ஈவினிங் ஸ்நாக்கு உளுத்த வடை எல்லாருக்குமே செய்ய தெரியும், செய்வாங்க எல்லாருமே வீட்டில். இதுக்கு ஒரு அருமையான டிப்ஸு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை அரைச்சி வைக்கும்போது உப்பு போட்டு வச்சுக்கோங்க. அதில் ஒரு கரண்டி இட்லி மாவை வந்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இட்லி மாவு கொஞ்சம் கலக்கும்போது ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இது நிறைய பேருக்கு தெரியும் இந்த டிப்பு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக இட்லி, ஒரு கரண்டி இட்லி மாவு கலந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை மட்டும் உப்பு போட்டு ஊற வச்சுக்கோங்க ஒரு டென் மினிட்ஸ். வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி இதை தனியாக அரைச்சி அறுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் போட்டு ஊற வச்சிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து உங்களுக்கு வராது. சுடும் போது தான் வெங்காயம் கலக்கணும். இது அனதர் ஒன் டிப்பு. இதை ஃபாலோ பண்ணி சுடுங்க. சூப்பராக உளுத்தம் வடை சூப்பராக வந்திருக்கு. மெதுவடை சொல்லுவோம், உளுத்தம் வடை நல்லா என்ன சொல்கிறது, புஸ்ஸுன்னு வந்திருக்கு, கிறிஸ்பியாக வந்திருக்கு. சாப்பிட்லாம் வாங்க, அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது, கிறிஸ்பினஸ் இருக்குது. நீங்களும் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும் இதை செய்கிறதுக்கு. நல்ல healthy food with protein. Follow பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க வீட்டுக்கு. இப்போ வந்தீங்கன்னா சுட சுட கிடைக்கும் வித் இஞ்சி டீயோட. Thank you friends, thank you.